இயக்குநர் பா.ரஞ்சித் இயக்கி வரும் வேட்டுவம் திரைப்பட ஷூட்டிங்கின் சண்டை காட்சி நாகப்பட்டினத்தில் நடைபெற்ற போது சண்டை பயிற்சியாளர் காருடன் பறந்து சென்று விழுந்ததில் உயிரிழந்த வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மூர்த்தி வழங்க கேட்போம். மூர்த்தி, இந்த விபத்தானது எப்படி நடந்தது, விரிவான தகவல்கள்.
வேட்டுவம் படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வரும் நிலையில் ஒரு சாகச காட்சி படம் பிடிக்கும் போது ஏற்பட்ட விபத்தில் ஸ்டண்ட் மாஸ்டர் மோகன்ராஜ் நேற்று உயிரிழந்தார். இந்த நிலையில் நெஞ்சு வலியால் அவர் உயிரிழந்ததாக நேற்றைய தினம் தகவல் வெளியாகியது. இதனிடையே ஸ்டண்ட் செய்யும் போது அவர் காருடன் பறந்து சென்று கீழே விழுந்து உயிரிழக்கும் காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கீழ்வேளூர், வெண்மணி, விழுந்தமாவடி, வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஒரு மாத காலமாக படப்பிடிப்பு நடைபெற்று வந்தது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.